வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் 24. அலுவலக வேலை முடிந்து வீடு திரும்பிய சிம்மவிஷ்ணுவின் கண்களில் பட்டது என்னவோ ஹாலில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் கேன்கள்தான். முகத்தை சுளித்தவன், what is this மாம்? தாயை நோக்கி கேள்வியை வீச, மதுராதான் இதையெல்லாம் வரவழைச்சிருக்கிறாப்பா, எனக்கொன்னும் தெரியாது. அவருக்கு உண்மையிலுமே ஒன்றும் தெரியாதுதான். திடீரென்று அவர்களது வீட்டு டிரைவர் காரில் 10 கேனை கொண்டு வந்து இறக்கினான். காரணம் கேட்டதற்கு மதுராமா தான் இறக்க சொன்னாங்க என்று கூறிவிட்டு சென்று விட்டான். மதுராவிடம் கேட்டால் நான் தான் அத்தை வர சொன்னேன் என்பதை தவிர வேறு பதிலில்லை. சரியாக அந்த நேரம் மாடியிலிருந்து இறங்கி வந்தாள் மதுரை யாழினி. யாழினி, இந்த can water எதுக்கு? நம்ம வீட்டிலேயே வாட்டர் பியூரிஃபையர் இருக்குது. மனைவியை நோக்கி கேள்வி எழுப்பினான் சிம்மவிஷ்ணு. இதெல்லாம் can water இல்லை, பூந்தளிர் கிராமத்து ஆற்று நீர். அவனையே பார்த்தபடி அவள் உரைக்க, வாட்? அதிர்ந்து போய் அவளை பார்த்தான் அவன். எஸ், இனிமேல் நான் இதைத்தான் குடிக்கப் போகிறேன். Are you mad? அவனுக்கு ஆத்திரமாக வந்தது. கழிவுநீர் கலந்திருக்கிறது என்று தெரிந்தும் இதை குடிக்கிறேன் என்கிறாளே என்று கோபம் கோபமாய் வந்தது. சட்டென்று அவனுக்கு எதுவோ பிடிபட அவன் விழுக்கென்று நிமிர்ந்து மனைவியை பார்த்தான். அவளும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். சோ என்னை சந்தேகப்படுறா, கோர்ட்ல வந்த தீர்ப்பை நம்பாம என் மேல நம்பிக்கை இல்லாம இதையெல்லாம் பண்றா. அவன் மனம் சட்டென்று அவளது நினைவை புரிந்து கொண்டது. சுர்ரென்று கோபமேற அவன் கைமுஷ்டி இறுகியது. அவனது பார்வை தீக்கங்குகளாய் மாறி அவளை சுட்டெரித்தன. அவனது பார்வையை சளைக்காமல் எதிர்கொண்டு நின்றாள் அந்த பாவை. எதையோ பேச வாயெடுத்தவன் தாங்கள் ஹாலில் நிற்பதை உணர்ந்து, உன்கிட்ட பேசணும், மேல ரூம்க்கு வா என்றான் பல்லை கடித்து கொண்டு. அவனது கோபத்தில் அவளது முதுகுத்தண்டு ஜில்லிட்டாலும் சிலிர்த்து நிமிர்ந்தாள் அவள். தப்பு பண்ணின அவருக்கே இவ்வளவு கோபம் வருதுன்னா நேர்மைக்காக போராடுற எனக்கு எவ்வளவு கோபம் வரணும் மனதிற்குள் கூறிக்கொண்டு தைரியத்தை திரட்டியவள், எனக்கு பசிக்குது என்றபடி அவனை தாண்டி டைனிங் டேபிளுக்கு செல்ல முயன்றாள். தன்னை தாண்டி சென்றவள் கையை இறுக பற்றியவன், நான் உன்னை ரூம்க்கு வர சொன்னேன். ஒவ்வொரு வார்த்தையும் பற்களுக்கு இடையில் சிக்கி சின்னாபின்னமாகி வந்தது. ஆ, கையை விடுங்க. அவன் பற்றியதில் மணிக்கட்டு வலியெடுக்க கையை விடுவிக்க போராடினாள். அதுவரை அமைதியாய் இருவரையும் பார்த்து கொண்டிருந்த வேதநாயகியும் நடராஜும் இப்பொழுது பேச ஆரம்பித்தனர். விஷ்ணு, அவளை விடு, புள்ளத்தாச்சி பொண்ணு பசிக்குதுன்னு சொல்றா, சாப்பிட்டுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் என்ன பேசணுமோ நீ பேசு. வேதநாயகி சிறு கண்டிப்புடன் கூற அவன் அப்பொழுதும் கையை விடவில்லை. அவளையே முறைத்து கொண்டு நின்றிருந்தான்.
கண்ணா விஷ்ணு! சற்று குரல் உயர்த்தி நடராஜன் கண்டிக்க அவன் பட்டென்று அவளது கரத்தை விட்டுவிட்டான். சாப்பிட்டுட்டு மேல வாடி. தாழ்ந்த குரலில் அவளுக்கு மட்டும் கேட்கும்படி உருமியவன் இரண்டிரண்டு படிகளாக தாவி மேலே விரைந்தான். கண்ணில் பெருகிய கண்ணீரை துடைத்து கொண்டே உணவு மேஜைக்கு விரைந்தவள் தட்டில் தோசையை வைத்து சாப்பிட ஆரம்பித்தாள். என்னவோ நியாயவான் மாதிரி இப்படி கோபப்படுறாரு. இருக்கட்டும், இன்னைக்கு நானும் அமைதியா இருக்க போறதில்ல. மனதிற்குள் கருவியபடியே சாப்பிட்டு கொண்டிருந்தவளின் கண்களில் மட்டும் கண்ணீர் நிற்காமல் வழிந்தது. ஒரு கையால் கண்ணீரை துடைத்து கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்த மருமகளை பார்த்தவர்களுக்கு பாவமாக இருந்தது. ஆற்று நீரில் கழிவு நீர் கலந்த விவகாரம் அவர்களுக்கும் தெரியும். இருந்தும் அதை குடிக்கிறேன் என்று கூறும் மருமகளை என்ன செய்வது என்று அவர்களுக்கும் தெரியவில்லை. இருவருக்கும் இடையில் என்னவோ நடக்கிறது. கணவன் மனைவி பிரச்சனை, நாம் தலையிட வேண்டாம் என்று அமைதி காத்தனர். இருந்தும் பொறுக்க முடியாமல் வேதநாயகி மட்டும், வயிற்றுல குழந்தையை வச்சுக்கிட்டு கண்டதையும் நினைச்சு மனசை குழப்பிக்காதேமா என்று மட்டும் கூறினார். சரி என்று தலையாட்டியவள் ஒன்றும் பேசவில்லை. சாப்பிட்டு விட்டு எழுந்து மாடிக்கு விரைந்தாள். அறைக்குள் கூண்டு புலி போல் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான் சிம்மவிஷ்ணு. அவன் மனதை கோபத்தையும் தாண்டி வெறுமையும் வேதனையும் ஆக்கிரமித்திருந்தது. உள்ளே நுழைந்தவளை தீயாய் சுட்டன அவனது விழிகள். சோ, என் மேல நம்பிக்கை இல்லை, அப்படித்தானே? அவனது பார்வை அவளை விட்டு இம்மியளவும் விலகவில்லை. எப்படி நம்ப சொல்றீங்க? நேத்து நீங்க மித்ரன் கிட்ட பேசினதை நான் காதால கேட்டேன். பணத்தை தூக்கி எறி டாக்குமெண்ட்ஸ் கைக்கு வரும்னு நீங்க பேசினதை நான் கேட்டேன். இந்த கேஸை உங்களுக்கு சாதகமா முடிக்கத்தான் அந்த பணம்னு தெரியாத அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. அவளும் கோபத்துடன் கத்தினாள். முட்டாள், எதையுமே ஆராய்ந்து முடிவெடுக்கணும். நேத்து நான் பேசினது. அவன் எதையோ கூற வர கையுயர்த்தி அவனை தடுத்தவள், என்னை சமாதானப்படுத்தலாம்னு நினைக்காதீங்க. அத்தனை மக்களோட உயிரை விலை கொடுத்து வாங்க நினைக்கிறீங்க. இது பாவம்னு உங்களுக்கு புரியலையா? போகட்டும், எந்த மக்களோட ஆரோக்கியம் கெட்டாலும் பரவாயில்லைன்னு ஆற்று நீர்ல உங்க தொழிற்சாலையோட கழிவுகளை கலக்குறீங்களோ அதே தண்ணீரைத்தான் நான் இனி குடிக்க போறேன். உங்க குழந்தை வளரப்போறது அந்த தண்ணியை குடிச்சுதான். எங்க கிராமத்தில் இருக்கிற எத்தனை குழந்தைகள் இந்த தண்ணீரால பாதிக்கப்படுவாங்க. உங்க குழந்தையும் அதால பாதிக்கப்படட்டும். அப்போதான் அவங்களோட வேதனை உங்களுக்கு புரியும். இந்த கழிவுகளால் வயிற்றுல வளர்ற குழந்தைகள் ஊனமா பிறக்குமாம், ரிப்போர்ட் சொல்லுச்சு. உங்க குழந்தையும் அதற்கு மேல் என்ன பேசியிருப்பாளோ? ஏய், வாயை மூடுடி! ஆக்ரோஷமாய் கர்ஜித்தபடி அருகிலிருந்த டீப்பாயை எட்டி உதைத்திருந்தான் அவன். கொன்னு புதைச்சிடுவேன். சுட்டு விரலை நீட்டி அவன் கர்ஜித்ததில் அவள் சர்வமும் ஒடுங்கி போய் நின்றாள். முதல் முறையாக அவனது கட்டுக்கடங்காத கோபத்தை காண்கிறாள். தான் பேசிய வார்த்தைகளின் வீரியம் அவளுக்கு உரைக்க அவள் உடல் நடுங்கியது. ஐயோ, நானா என் குழந்தையை? அவளது கரம் அவளது வயிற்றை இறுக்கி பிடித்து கொண்டது. தலையை கோதியபடி குறுக்கும் நெடுக்கும் நடந்தவனுக்கு கோபம் குறைய மறுத்தது. அவளை கொன்று போட்டுவிடும் அளவுக்கு ஆத்திரம் பெருகினாலும் வயிற்றில் குழந்தையை சுமந்து கொண்டு நிற்கும் அவளது நிலை அவனது கையை கட்டி போட்டது.
அவனது பார்வை அவர்களது அறையில் வைக்கப்பட்டிருந்த ஒரு கேனின் மீது படிந்தது. ஆத்திரத்துடன் அதை தூக்கி தரையில் விட்டெறிந்தான். என் குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, இந்த சிம்ம விஷ்ணுவோட இன்னொரு முகத்தை நீ பார்ப்ப. வார்த்தைகளை கடித்து துப்பியவன் வரவேற்பறையிலிருந்த அலமாரியை திறந்து கொத்தாக நிறைய ஃபைல்களை எடுத்து அவள் முன் விட்டெறிந்தான். என் தொழில்களுடைய சரித்திரமே இந்த ஃபைல்களுக்குள்ள இருக்குது. படிச்சு பாரு. ஏதாவது ஒரு தொழில் நான் சட்டத்துக்கு புறம்பா நடத்திக்கிட்டு இருக்கிறேனான்னு படிச்சு பாரு. கூறியவன் எதையோ நினைத்தவனாய் விரக்தியாய் புன்னகைத்தான். ஓ, இதையெல்லாம் உன்கிட்ட சொல்றேன் பாரு. உனக்குத்தான் என் மேல நம்பிக்கை இல்லையே, நீ எப்படி இந்த ஃபைலை நம்புவ? கட்டுன புருஷன் மேல நம்பிக்கை வேணும்டி. உன் புருஷன்கிறதையும் தாண்டி நாம ரெண்டு பேரும் ஜென்ம ஜென்மமா காதலிச்சுட்டு இருக்கிறவங்கடி. என் காதல் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் இப்படி ஒரு காரியத்தை செய்வேன்னு நீ நம்புறையா? ஆதாயத்தை எதிர்பார்த்து தொழில் செய்யறவன் தான் நான். ஆனால் அத்தனை பேரோட உயிரோட விளையாடி தொழில் செய்யற அளவுக்கு கொடூரமானவன் இல்லை நான். ஏற்கனவே நான் சொன்னதுதான். இந்த சிம்ம விஷ்ணுவுக்குன்னு சில பிஸ்னஸ் எத்திக்ஸ் இருக்குது. அதை யாருக்காகவும் எதுக்காகவும் ஏன் எத்தனை கோடி லாபம் வந்தாலும் சரி அதை மீற மாட்டான். உரைத்தவன் விருட்டென்று வெளியேறிவிட்டான். கணவனது வார்த்தைகளும் அவன் கண்களில் தெரிந்த வலியும் அவளுக்கு உண்மையை எடுத்துரைக்க அவள் அந்த இடத்திலேயே மடிந்து அமர்ந்தாள். கடவுளே, என்ன காரியம் பண்ணியிருக்கிறேன். கோர்ட்ல வந்த தீர்ப்பை நம்பாம, அந்த ரிப்போர்ட்டை நம்பாம, எல்லாத்துக்கும் மேல அவரை நம்பாம பைத்தியம் மாதிரி இருந்திருக்கிறேனே. அவர் கண்களில் தெரிகிற வலி நிச்சயம் அவர் பொய் சொல்லலைங்கிறதே சொல்லுது. நான் ஏன் அவரை நம்பாம போனேன்? என் சிம்மா மேல நான் எப்படி சந்தேகப்பட்டேன்? தனக்குள் கேள்வி கேட்டு கொண்டவளை பார்த்து இகழ்ச்சியாய் சிரித்தது அவள் முன் குவிந்து கிடந்த கோப்புகள். இல்ல, இந்த எந்த ஆதாரமும் எனக்கு தேவையில்லை. என் சிம்மாவை நான் நம்புறேன். மனம் அடித்து கொள்ள அவளது பார்வை பால்கனியில் நின்று கொண்டிருந்த கணவனின் மேல் விழுந்தது. அவள் நொடியும் தாமதிக்கவில்லை. ஓடிச் சென்று அவனை முதுகோடு அணைத்து கொண்டாள். சாரி மாமு. அதை தவிர அவளுக்கு வேறு வார்த்தைகள் வரவில்லை. ஒவ்வொரு மன்னிப்பிற்கும் இடையே அவளது இதழ்கள் அவனது முதுகில் முத்தத்தை பதித்தன. எனக்கு ஏதோ பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு மாமு. அத்தனை குழந்தைகள், அத்தனை மக்களோட உயிர், ஆரோக்கியம் அப்படின்னு ஏதேதோ யோசிச்சுக்கிட்டு உங்களை சந்தேகப்பட்டுட்டேன். Really sorry. நான் உங்களை நம்புறேன். இந்த உலகமே உங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லியிருந்தாலும் நான் உங்களை நம்பியிருக்கணும். நம்பாம பெரிய தப்பு பண்ணிட்டேன். ப்ளீஸ் என்கிட்ட பேசுங்க. அவளது கண்ணீர் அவனது முதுகை நனைத்தது. அதை அவன் உணர்ந்தாலும் அவன் உடல் கல்லாய் இறுகியதை தவிர இளகவில்லை. தன்னை விட்டு அவளது கரத்தை பிரித்தெடுத்தவன், நீ சிதைச்சது உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் இல்ல, என்னுடைய நம்பிக்கையையும் சேர்த்து தாண்டி. வலியுடன் உரைத்தவன் அங்கிருந்த சோபாவில் படுத்து கண்களை மூடிக்கொண்டான். அவள் ஸ்தம்பித்து போய் நின்றாள். தன்னவனுக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்திருக்கிறோம் என்பது புரிய அவளது இதயமும் வலியில் கசங்கியது. ப்ளீஸ் மாமு. அவனருகில் சென்று கீழே மண்டியிட்டு அமர்ந்தவள் அவனிடம் மன்னிப்பை வேண்ட, ப்ளீஸ் யாழினி, நான் இந்த வலியிலிருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு டைம் வேணும் என்றான் விழிகளை திறக்காமலேயே. அவளுக்கு புரிந்தது அவனது காயம் அவ்வளவு சீக்கிரம் ஆறாது என்று. மனைவி தன்னை நம்பவில்லை என்பது எந்த கணவனுக்குமே இதயத்தை பிளக்கும் வேதனையை தரக்கூடிய விஷயம்தான். அந்த வேதனையை தன்னவனுக்கு தர நாமே காரணமாகி விட்டோமே என்ற எண்ணம் அவளுக்கும் உரைக்க விழிகளில் அரும்பிய கண்ணீருடன் சென்று மெத்தையில் விழுந்தாள். இருவருக்குமே அது தூங்கா இரவாகி போனது. தொடரும்.